இந்த முள் எல்லாமே வந்து உங்களுக்கு உதயநிதி பக்கமாக தான் போகிறது, முதல்வர் பக்கமாக போகாது, உதயநிதி பக்கமாக தான் போகுது.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி இந்த இந்த சினிமா துறையை சேர்ந்தவர்கள்லாம் முட்டியில் தட்ட ஆரம்பிச்சாச்சுன்னா உண்மையை கக்கிடுவாங்க கண்டிப்பாக.
கண்டிப்பா.
அப்போது இதெல்லாம் கண்ட்ரோல் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். இந்த ரிங்கில் வந்து நடுவில் இருக்கிற புள்ளி அச்சாணியாக இருக்கிறது யார் அப்படின்னா அது உதயநிதிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
ம். ம்.
நம்ம அதை நம்பித்தான் ஆகணும். அதனால தான் உதயநிதியை காப்பாற்றுறது யாருடைய பொறுப்பு? ஒரு தந்தையாக என்னுடைய பொறுப்பாகத்தான் இருக்கும்.
அப்பாவோட.
அதனால தான் நான் அதை பண்ணுவேன் அப்படின்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் உதயநிதியை காப்பாற்றுறதுக்கோ இந்த கட்சியோ ஆட்சியை காப்பாற்றுறதுக்கோ ஏன் மற்ற தலைவர்கள்லாம் முன்னால் வரல? ஏன் அவங்கெல்லாம் சைலண்ட்டாக உட்காந்துருக்குறாங்க? ஏன்னா அவங்களுக்கு வந்து பங்கு கிடைக்கல.
ம்.
ஏன்னா இவ்வளோ பெரிய துறை, அதாவது ஒரு டாஸ்மாக்கில் இவ்வளோ பெரிய கோடி கோடியாக ஊழல், 30,000 40,000 கோடி ரூபா வருஷத்துக்கு ஊழல் பண்ணி நீங்கள் வந்து சம்பாதிச்சிட்ருக்கீங்க. அது ஒரே ஒரு குடும்பமே அனுபவிக்குதுன்னு சொன்னால் நேச்சுரலி அடுத்தவனுக்கு பொறாமை இருக்கத்தான் செய்யும். கழக தொண்டர்களுக்கும் கழக கண்மணிகளுக்கும் பொறாமை இருக்கும். அதனால தான் ஏ ராஜா சொல்கிறாரு, கழக கண்மணிகள்லாம் கவலைப்படாதீங்கப்பா, அடுத்த முறை நம்ம ஆட்சிக்கு வரும்போது நீங்கள் நிறையா சம்பாதிச்சுக்குங்க, அது வரைக்கும் நீங்கள் வந்து தேர்தல் பணிகளெல்லாம் பாருங்கள், நம்ம வந்து 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான பணிகளை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு.